Mahanadi சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அஜய் மேலே இருக்கிற பாசத்தில் என்னால் இப்போதைக்கு அங்கே வர முடியாது, விஜய்க்காக நான் பெத்த பிள்ளைய என்னால் இழக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தாவை போயிட்டு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்டேயும் அவருடைய மாமா கிட்டேயும் போய் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பசுபதி கே சொல்கிறத கேட்கறதுனால தாத்தா சொல்கிற எதையுமே அவங்க காதில் போட்டுக்கிறது கிடையாது. அதனால காவேரி வந்து சூப்பராக பிளான் பண்ணி ஐயப்பனை வச்சு ஒரு வீடு எடுக்கிறாங்க. நீ தான் விஜய் மேலே ரொம்பவே ஆசை வச்சுருக்கல்ல, நான் விஜய் எங்கே இருந்தாலையும் நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் நினைப்பேன். அதனால் விஜயை நீ எப்படியாவது வெளியே கொண்டு வந்துரு, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும். அதனால் வெளியே வந்ததுக்கப்புறமா நான் உனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், என்ன நம்பி நீ உண்மையை சொல்லலாம், விஜயா உங்கள் அம்மா அப்பாவை கொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் விஜய் ஒன்றும் அப்படி சொல்ல கிடையாது, விஜய் மேலே அப்படியே அபாண்டமாக பழி போடுறாங்க அப்படின்ற மாதிரி வெண்ணிலா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் அந்த வீடியோவை கொண்டு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டுறாங்க. நீங்கள்லாம் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இது ராகினி பசுபதியெல்லாம் பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. விஜயோ காவேரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதோட பிரம முடிச்சிருக்காங்க.